அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம். அப்படியே கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
வணக்கம் அண்ணா. அண்ணா நாகராஜ் பேசுறேண்ணா, கொம்பேரிப்பட்டி.
குட்டி இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு முப்பத்தஞ்சு வட்டி கொண்டு வந்திருக்குண்ணா.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாண்ணா.
விற்பனையில எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
அண்ணா கொஞ்சம் சுமாராக தானே இருக்குது.
சுமாராக தான் போயிட்டு இருக்கு.
ஆமாண்ணா.
சரி சரி. இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாங்க.
சரி. எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்ண்ணா?
அண்ணா இன்னைக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கண்ணா.
ஆயிரம் ரூபாயில இருந்து.
ஆமாண்ணா.
இந்த கையில் இருக்கிற இந்த குட்டி என்ன ரேட்னா வருது?
சேலம் கருப்புண்ணா, பிருவக்குட்டி ஆயிரம் ரூபா வருதுண்ணா.
ஆயிரம் ரூபா. இருபா.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் இருக்குண்ணா?
அண்ணா ஒரு மூணு நாள் இருக்குண்ணா.
மூணு நாள் ஆச்சு.
ஆமாண்ணா.
சரிண்ணா, அந்த அடுத்து. அப்படிங்களா? குட்டி வாங்குனீங்களா?
அண்ணா ஆ ஜோடி ரெண்டுமே கிடா குட்டிண்ணா.
ரெண்டுமே ஜோடி, ரெண்டுமே கிடா குட்டி. என்ன ரேட்னா வருது?
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டும் ஐயாயிரத்தி நானூறுரூவா வருதுண்ணா.
அஞ்சு நானூறு.
கொடியாட்டு குட்டிண்ணா.
கொடியாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
அண்ணா ஒரு பதினஞ்சு நாள் ஆன குட்டிண்ணா.
பதினஞ்சு பதினஞ்சு நாளான கொடியாட்டு குட்டி.
பதினஞ்சு நாள்ண்ணா.
ஐயாயிரம் ரூபா ஜோடி.
ஐயாயிரத்தி நானூறுரூவா சொன்னா அஞ்சு இரநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
நானூறுரூவா ஃபைனல். அஞ்சு இரநூறுனா முடிக்கலாம்.
கொடுக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. இது என்ன நாட்டு விளையாடுங்களா?
இல்லை கொடியாடு குட்டிண்ணா.
கொடியாடு தான்.
கொடியாடுண்ணா.
கொடியாடுமே கண்கருப்பு மாதிரி வருது.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா மூணு இரநூறு சொன்னா.
மூணு இரநூறு.
மூணு இரநூறு சொன்னா. கெடா குட்டி மூணு இரநூறு சொன்னா.
கடா குட்டி. எத்தனை நாளான குட்டினா?
அண்ணா இது ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆகும்ண்ணா.
இருபத்தி ரெண்டு நாள். ஏன்னா தொட்டில் ஒன்றும் விழுகல, ஆனால் குட்டி பார்க்க நல்லா பெருவட்டா இருக்கு.
ஆ குட்டி நல்லா பெருவட்டா இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்து
இது ரெண்டுமேண்ணா நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ரெண்டு இது நாட்டாட்டு குட்டிண்ணா. ஆமாண்ணா.
என்ன விலை வருங்க?
அண்ணா ரெண்டு அஞ்சு ரூபா சொன்னா.
ரெண்டு சேர்ந்து அஞ்சு ரூபா.
ஆமாண்ணா. நாலு எட்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
நாலு எட்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
எத்தனை நாளா இருக்கும்?
அண்ணா இது ஒரு இருபது நாள் இருக்குண்ணா.
இருபது நாள். தலை கிடைக்குமா?
ஆமாண்ணா. பால் தானே கொடுக்கணும்.
நாலு தான் போடணும்.
ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
இது எல்லாரும் முடிஞ்சுச்சு. செம்பிளிண்ணா.
செம்புலி. செம்புலிலே மயிலம்பாடிங்களா இல்லை நார்மல் செம்புலியா?
அண்ணா இது மேச்சேரி செம்பிளிண்ணா.
மேச்சேரி.
மேச்சேரி மேச்சேரி.
மேச்சேரி குட்டி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா கெடா குட்டிண்ணா ரெண்டு ஐநூறு சொன்னண்ணா. ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டு முந்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது ரெண்டுமே என்ன ரேட்னா வருது ஜோடி?
அண்ணா ரெண்டு கெடாயிண்ணா ஆறு ரூபா சொன்னா.
ஆறு ரூபா.
ஆமாண்ணா.
ரெண்டும் சேர்ந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆமாண்ணா. அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா. கெடா குட்டிண்ணா.
என்ன மயிலம்பாடி குட்டிங்களா இல்லை வேறையா?
இது மேச்சேரி குட்டி தாண்ணா.
மேச்சேரி குட்டி மட்டும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே.
செம்பிளியா?
ஆ செம்புலி தான். இது பிரிவு குட்டிண்ணா, அடிக்கரிஞ்சி மயிலம்பாடி.
செம்பிளிலே பிறவை மயிலம்பாடிங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அடிக்கரிஞ்சி. அது என்ன கலர் கொஞ்சம் சாம்பல் மாதிரி வந்திருக்கு.
ஆ அதுக்கும் குட்டி இறங்குறது அப்படி இறங்குண்ணா.
அது ஒரு வித்தியாசமான கலரு.
ஆமாம், ரெண்டு பிரிவை குட்டிண்ணா, ஆறு ரூபா சொன்னா.
ஆறு ரூபா ரெண்டுமே பிறவை.
ஆமாண்ணா, அஞ்சு ஐநூறு.
எத்தனை நாள் இருக்குண்ணா?
அண்ணா இது ஒரு முப்பத்தஞ்சு நாள் இருக்கும்ண்ணா.
முப்பத்தஞ்சு நாள் மேய்ச்சல் தரும்.
ஆ லைட்டாக மேயும்ண்ணா. ஆமாம் ஆமாண்ணா, லைட்டாக பால் போட்டுக்கணும்ண்ணா.
தலை வரைக்கும் நல்லா பால் போட்டுக்கணும். இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா
ஐயாயிரத்தி ஐநூறுனா கொடுக்கணும்ண்ணா. ஐயாயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
அஞ்சு ஐநூறுனா ஃபைனல் கொடுக்கலாம். சரி ஓகே.
அண்ணா கெடா குட்டிண்ணா.
கிடா குட்டி இது என்ன ரேட்ல வரும்?
ஆமாண்ணா. அண்ணா இது மூணு ஐநூறு சொன்னா.
மூணு ஐநூறு வருது.
ஆமாண்ணா, மூணு முந்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு முந்நூறுனா கொடுக்கலாம்.
ஆ அண்ணா இது ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும்ண்ணா.
எத்தனை நாள் ஆன குட்டிங்க? ஒன்றரை மாசம் குட்டி.
ஆமாண்ணா, மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரம். என்ன கண் கருப்புங்களா?
ஆமாம், கண்கருப்பில் குறும்பு குட்டிண்ணா.
திரும்ப ரெண்டுமே கண் கருப்பு.
குறும்புண்ணா. கெடா ஒன்று பிறகு ஒன்றுண்ணா.
ரெண்டுமே கண் கருப்பு. கிடாய் வந்து தெருவில் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே ஜோடியா இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாண்ணா.
வாங்கணும்னா ப்ரீடிங் கரெக்டாக இருக்கும். என்ன ரேட்ல வருது?
அண்ணா அஞ்சு ஐநூறு சொன்னண்ணா.
அஞ்சு ஐநூறு.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ரெண்டுமே ஜோடியா? எத்தனை நாள் ஆன குட்டினா இது?
அண்ணா இது ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும்ண்ணா.
நாற்பத்தஞ்சு நாள் மேய்ச்சல் தரத்தோடு இருக்கு.
ஆமாண்ணா.
இது எந்த ஏரியா குட்டிங்க?
அண்ணா இது வந்து நரிக்குழி ஏரியா பட்டி ஏரியாண்ணா.
நரிக்கல் குட்டி.
ஆமாம்.
அந்த சரௌண்டிங் பழனி பக்கத்துல.
ஆ பழனி பட்டி.
இது ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
அஞ்சு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா. ஆமாண்ணா, கெடாய் ஒன்று பெருவண்ணா.
கிடாய் ஒன்று புடவை ஒன்று. சரி ஓகே. அடுத்து
கெடா குட்டிண்ணா.
கடா குட்டி. என்ன காது என்ன நேரில் சரிங்க?
மூலி. அண்ணா இது மூலிக்காதுண்ணா. ஆமாண்ணா.
அது இந்த மாதிரி ப்ரீடு அதிகமாக கிடைக்காது.
ஆ அதிகமாக கிடைக்காது, எப்போவாவது ஒரு வாரம் தான் கிடைக்கும்.
இது என்ன ரேட்ல வருது?
அண்ணா மூணு இரநூறு சொன்னா கெடா குட்டி.
இரநூறு கடாயி.
ஆமாண்ணா.
அது வந்து மேய்ச்சல் தான் இருக்குங்களா?
ஆனால் பாலும் காட்டணும் மேய்ச்சல் தரத்துல இருக்கு, தலையும் கிடைக்கும்.
தலையும் கடிக்கும். சரி சரி. பால் காட்டணும்னா குட்டி கொஞ்சம் பழுவா வரும், இல்லைன்னா உடையிற வாய்ப்பு.
ஆ ஆமாங்க, உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரிண்ணா.
மூணு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
மூணு ரூபாய்னா ஃபைனல் முடிச்சிருவோம்.
ஆமாண்ணா, அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான்.
ஆமாம்
இப்படி இந்த தரத்துல குட்டிகள் ஆடுகள் வந்து அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லிருங்க.
அண்ணா அய்யலூர், செம்பட்டி, நரிக்கல்பட்டி, அடுத்து பார்த்தீங்கன்னா குன்னத்தூர், வாடிப்பட்டி. வாடிப்பட்டி.
உங்க நம்பர்னா?
தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி பத்து நானூற்றி இருபத்தேழு நாற்பது நாற்பது.
பேர் வந்து நாகராஜ் கொம்பேரிப்பட்டி.
நாகராஜ், கொம்பேரிப்பட்டி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
இருண்ணா இருண்ணா இருண்ணா.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே.